Pradeep Ranganathan தொடர்ந்து கோமாளிங்கிற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணி ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் லவ் டுடேங்கிற ஒரு ஹீரோவா முதல் முறையா அவரே சூப்பர் டூப்பர் பிளாக் பஸ்டர் கிட்ட கொடுத்தாரு. இத்தனைக்கும் அவரே தான் டைரக்ஷன். ஆனால் அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா டிராகன்கிற படத்தில் வெறும் ஹீரோவை மட்டும் நடிச்சு நம்ம aswath marimuthu இயக்கத்தில் நடித்தார். படம் super duper blockbuster. So இப்படி கோமாளி, அப்புறம் லவ் டுடே, அதுக்கப்புறம் வந்து dragon, இப்படி டைரக்டராக நடித்தாலும் சரி, அதுக்கப்புறம் ஹீரோவாக நடித்தாலும் சரி, மற்ற டைரக்டரோட இயக்கத்தில் நடித்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே ஸ்கோர் பண்ணுறவர் தான் நம்ம pradeep ranganathan அவர்கள். இப்போ ரெண்டு படங்களில் நடித்து முடிச்சு ரெண்டுமே ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. ஒன்று vignesh shivan இயக்கத்தில் LIK லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிற படம், இன்னொன்று கீர்த்தீஸ்வரர் அப்படிங்கிற அறிமுக இயக்குனர் சுதா கொங்கோராவின் உதவியாளர், இவர் இயக்கத்தில் அவர் நடிச்சுக்க dude படம். ஒரு இதில் அதாவது லைக்கில் வந்து நம்ம krithi shetty தான் ஹீரோயின், இந்த பக்கம் நம்ம டியூடில் மமிதா பைஜு தான் ஹீரோயின். ஸோ இப்படி ரெண்டு படங்களும் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. ஏற்கனவே அறிவிப்பு வந்து dude தீபாவளிக்கு வந்துச்சு. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நம்ம LIK ரிலீஸ் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா LIK வந்து பிப்ரவரி ஃபோர்டீன் போகுது, ஆறு மாதம் தள்ளி போகுது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போது அதிரடியாக ஒரு அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா dude தீபாவளிக்கு கிடையாது, அதற்கு முன்னாடியே விக்னேஷனோட எல்ஐகேங்கிற லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படம் தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அந்த அதிகாரப்பூர்வ தகவலை வந்து தெரிவிச்சிட்டாங்க போஸ்டர் மூலமாகவே. ஸோ இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நம்ம மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடித்த பைசன் காளமாடன் படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஏற்கனவே லெஜண்ட் சரணா வரேன்னு சொல்லியிருந்தாரு, ஆனால் அவர் வருவாரான்னு தெரியல. suriyaவோட கருப்பு ரிலீஸ் ஆகிடுச்சு, அது பொங்கலுக்கு தள்ளி போகுது. நம்ம கார்த்தியோட சர்தார் ரிலீஸ் ஆகிருந்துச்சு, அது இப்போ வரைக்கும் முறையாக அறிவிக்கல. ஸோ எது எப்படியோ இப்போதைக்கு பைசன் காளமாடன் அப்புறம் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி மட்டும்தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு தீபாவளிக்கு. dude படம் எப்போ ரிலீஸு, அதை ஏன் தள்ளி வச்சுக்கோங்க, எந்த டைமில் கரெக்டாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற பல தகவல்கள் இனிமேல் தான் தெரிய வரும். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.